நம்ம உட்காந்துருக்கிற கோயில் வந்து முத்தாரம்மன் கோயில். இது வந்து போத்தி அந்த மணவை siddhar தான் இங்கே உருவாக்குனாரு, இங்கே முத்தாரம்மனை எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த கோயிலை மட்டும் உருவாக்கலை, ஒரு பிரதிஷ்டைப்பட்ட செய்யப்பட்ட ஒரு கிராமமாகவே இதை பண்ணியிருக்கிறார். மருத்துவால் மலை சாதாரண மலை கிடையாது. இது வந்து அனுமான் வந்து சஞ்சீவினி மலையை தூக்கிட்டு போகும்போது கீழே விழுந்த ஒரு சின்ன பீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்குமே siddhargal போய் அதுலேருந்து மூலிகைகள்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. யார் கொடுக்குற நிலையில இருக்கிறாங்களோ அவங்க திறந்த நிலையில இருக்கிறாங்க. திறந்த நிலையில இருந்தாலே அவங்களுக்கு எப்பயுமே ஆபத்து. அதுக்காக தான் எப்பயுமே ஒரு கஷேத்திர பாலகர்கள் இருப்பாங்க.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது வந்து மணவாளக்குறிச்சி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கிராமம். இப்போ டவுன் அளவுக்குன்னு சொல்லலாம். ஆண்டாரவிளை தெருவில் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து மணவை siddhar, அதாவது போத்தின்னு நாங்கள் அழைக்கக்கூடிய ஒருத்தருடைய சமாதி. இது கிட்டத்தட்ட 120 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. என்னுடைய அனுபவம் எப்படின்னா, நான் வந்து வளர்ந்ததெல்லாம் நெய்வேலியில். இங்கே வரும்போது சம்மர் வெக்கேஷனில் மட்டும்தான் வருவேன். அப்போது நான் வந்து இங்கே பார்க்கக்கூடியது இந்த கோயில், நம்ம உட்காந்துருக்கிற கோயில் வந்து முத்தாரம்மன் கோயில். இது வந்து போத்தி அந்த மணவை siddhar தான் இங்கே உருவாக்குனாரு, இங்கே முத்தாரம்மனை எஸ்டாப்ளிஷ் பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எப்பயுமே அங்கே சமாதியில் தான் பூஜை ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் மீதி எல்லா பூஜைகளுமே தொடங்குவாங்க. இந்த கேள்வி எனக்கு எப்பயுமே இருக்கும், எதுக்கு அங்கே போய் நம்ம முதல்ல பண்ணுறோம், இங்கே தானே கொடை நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இது வந்து நான் சொல்கிறது 8-10 வயசில் இந்த கேள்வி. அப்போது கேள்வி கேட்கும்போது தான் சொன்னாங்க, இந்த siddhar தான் வந்து உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் வருஷம் ஆச்சு நமக்கு இது புரியறதுக்கு. சித்தர்கள்னா யார், அவங்க எப்படி ஒரு சக்தியான ஒரு ரூபத்தை உருவாக்குறாங்க, கோயில்னு ஊருக்காக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பின்னாட்களில் தான் தெரிய வந்தது. இது siddhargal பற்றி சொல்லணும்னா, இது நம்மளுடைய உடம்பு பிண்டம், இதுதான் நமக்கு தெரியும்.
அண்டம், அதாவது காஸ்மாஸ், பிரபஞ்சத்தை தனக்குள்ள உணர்ந்தவங்க siddhargal. இது யாரோ ஒருத்தவங்க அந்த பெருசாக உணர்ந்துட்டு நம்மள்ட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இது என்னடா அவங்க ஏதோ பைத்தியக்காரத்தனமாக சொல்கிறாங்களே அப்படின்னு தோணும். அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, கோயில்கள்னு ஒன்று இடைப்பட்ட கோயில்கள் கருவிகளாக உருவாக்குனாங்க. அதாவது அண்டம், இது பிண்டம், இடைப்பட்ட மீசோகாசம்னு சொல்லுவாங்க. இது மைக்ரோகாசம், அது மேக்ரோகாசம். இடைப்பட்ட ஒரு கருவி. ஒரு கோயில் உள்ள போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சத்துக்குள்ள போயிட்டு வரக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலையை siddhargal உருவாக்குனாங்க. எதுக்காக அது பண்றாங்க அப்படின்னா, தங்களுக்குள்ள அவங்க உணர்ந்த அந்த பிரபஞ்சத்தை ஒவ்வொரு மனுஷரும் உணரணும் அப்படின்றதுக்காக தான் அதை உருவாக்குறாங்க. அதுக்குள்ள நவகிரகங்கள் இருக்கும். ஒரு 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 பிரைமரி தேவதை, அதாவது ஒரு நம்ம கடவுள்னு சொல்லக்கூடிய முதன்மை தேவதை இருக்கும். அதை சுற்றி பரிவார தேவதைகள் இருக்கும். இது எல்லாம் அவங்க எதுக்கு உருவாக்குறாங்கன்னா, நம்ம உள்ளே போயிட்டு வந்தோம்னா ஒரு பிரபஞ்சத்துக்குடைய டேஸ்ட் கிடைக்கும், ஒரு டச் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை உருவாக்குறாங்க. இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்ச அப்புறம் தான் அவர் இங்கே என்ன பண்ணியிருக்கிறாருங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அவர் அங்கே இருக்கிறது வந்து இருப்பு சமாதி. இருப்பு சமாதி அப்படின்னா சமாதிகளில் பல வகைகள் இருக்கு. நிர்விகல்ப சமாதி, கைவல்ய சமாதி, மகா சமாதி. இதில் நிர்விகல்ப சமாதி அப்படிங்கிறது எந்த ஒரு ஆட்ரிபியூட், அதாவது எந்த குணங்களும் இல்லாமல் இருக்கிற ஒரு சமாதி நிலை. சமாதி அப்படின்ற வார்த்தைக்கு சம புத்தி. நம்மளுடைய புத்தி அப்பப்போ மேலே கீழே போகும். சித்தர்கள்லாம் நம்மளுடைய புத்தியை குரங்குக்கு ஒப்பிடுவாங்க. எதுக்குன்னா ஒரு இடத்துல சும்மா இருக்காது, கூச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு நிலைப்படுத்தி ஒரு நிலை ஆனது அவங்க சித்தி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல கைவல்ய சித்தி அப்படின்னா எந்த ஒரு குணமும் இல்லாத ஒரு நிலைக்கு தங்களை கொண்டு போறது. அவர் இருக்கிறது நிர்விகல்ப சமாதி, அங்க உட்கார்ந்துருக்கிறது. அந்த நிலையில இருக்கும்போது தான் அவங்க போய் ஒரு சக்தியை, இப்போ ஒரு அம்மன் அப்படிங்கிறத உருவாக்கி வைக்க முடியும். அதுக்கு தனியான குணங்கள் எல்லாம் அவங்க கொடுக்க முடியும். இதுதான் பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடியது. அவருடைய பேர் எங்களுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, பிரஷ்னத்துல இந்த டாக்குமெண்ட், இந்த லேண்டோடைய டாக்குமெண்ட்ல என்ன போட்டிருக்குன்னா, குரு பூஜை நடத்த வேண்டி இந்த நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதன் மூலமா பிரஷ்னம் பார்த்தப்போ இவங்க வந்து வேலாயுத பெருமாள், வேலாயுத சுவாமி அப்படிங்கிறதும் எங்களுக்கு எப்பயுமே சொல்லுவாங்க, திருச்செந்தூர் தான் வந்து முருகப்பெருமான் தான் கடவுள் அப்படின்னு. அவருக்குமே அவரை தான் வழிபட்டதாகவும் அவர் எழுதின பாடல்கள் எங்களுக்கு பள்ளியாடியிலேருந்தும் கிடைச்சது. அதுல தான் தெரிய வந்தது அவர் வந்து ஒரு முருக பக்தர், சுப்பிரமணிய பக்தராக இருந்திருக்கிறாரு. பலவிதமான மிரக்கல்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். எப்படின்னா, இங்கே இருக்கிறவங்க வந்து ஆசைப்படுவாங்களாம், நாங்கள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்ட்டு. அவங்க நைட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லி தூங்க வைப்பாராம். காலைல அவங்க எந்திரிக்கும் போது கனவுல என்னமோ அவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்த மாதிரி அவங்க உணர்வு இருக்கும். ஆனால் காலெலாம் பார்த்தா மணல் இருக்குமா. என்னன்னு பார்த்தா உண்மையிலேயே அவங்கள வந்து திருச்செந்தூர் அழைச்சி போய் கொண்டு வந்ததா சொல்லுவாங்க. அவர் வந்து எப்பயும் ஒரு வெத்தலை போட்டு சவைச்சிட்டு இருப்பாராம். அதுக்காக இப்போ நாங்கள் வந்து நாங்கள் பூஜை பண்ணும்போதும் வெத்தலையை இடித்து வைக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் இங்கே ஃபாலோ பண்ணுறோம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறது பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
அவர் வந்து இந்த கோயிலை மட்டும் உருவாக்கலை, ஒரு பிரதிஷ்டைப்பட்ட செய்யப்பட்ட ஒரு கிராமமாகவே இதை பண்ணியிருக்கிறார். எப்படின்னா, நீங்கள் உள்ளே வரும்போது 1200 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இந்த கோயில் எப்படி எங்களுக்கு தெரிய வந்ததுன்னா, பிரிட்டிஷ் கெசட்லேயே அதை போட்டிருக்காங்க. 1200க்கும் மேற்பட்ட பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி அது இருக்குது. அது பேர் யானை வரவழைத்த பிள்ளையார். எப்பயுமே ஒரு siddhar வந்து அவருடைய சாதனாக்கு உள்ளே போகும்போது விநாயகரை வணங்குவாங்க. அது ஔவையாராக இருக்கட்டும், போகராக இருக்கட்டும், எந்த ஒரு சித்தராக இருக்கட்டும். எதுக்கு விநாயகர்னா, விநாயகர் தான் மூலாதாரத்துக்கான கடவுள், அதிபதி. விக்னேஸ்வரர். எந்த ஒரு குறைகளும் தடைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல பண்ணிட்டு தான், சங்கல்பம் பண்ணிட்டு தான் அவங்களுடைய சாதனாக்கும் சமாதிக்கும் போவாங்க. அதனால அவர் அங்கேருந்து ஆரம்பிக்கிறார் முதல்ல. அதுக்கப்புறம் அதுக்கு ஃப்ரண்ட்லேயே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உஜ்ஜயினி மாகாளி. உஜ்ஜயினி மாகாளிக்கு உருவம் இருக்குது. அவங்க வந்து வடக்க பார்த்து இருக்கிறாங்க. இது வந்து ஆண்டார் விலையில் இருக்க முத்தாரம்மன் கோயில். இதே மாதிரி அந்த பக்கம் கிணத்தங்கரை பத்ரகாளி அம்மன் கோயில். இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவில். இங்கேயும் ஒரு கிணறு இருந்தது ஒரு காலத்தில். அந்த இதில் இப்பயுமே ஒரு கிணறு இருக்குது. இது எதுக்குன்னா, வடக்கு பார்த்த காளி, உஜ்ஜயின் காளி வந்து ஒரு உக்ர ரூபம். எங்கேயுமே இப்போ மண்டைக்காடு அருகில் இருக்கிற மண்டைக்காடு போனீங்கன்னா அது வந்து வடக்க பார்த்தது, அதுவும் ஒரு உக்ரமான ஒரு நிலை. ஆதிசங்கரர் வந்து அதை சாந்தப்படுத்தினார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வடக்கு பார்த்து இருக்கும்போது எப்பயுமே ரெண்டு பேலன்சிங் இருக்கணும். அதுக்கு தான் இங்கே வந்து ரெண்டு கிணறுகள் வைக்கப்பட்டிருந்தது. போகிற போக்கில் அது ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஒரு சாந்த நிலை வந்ததுனால கிணறு மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டமாக இருந்தனால இங்கே வந்து மூடப்பட்டிருக்கு. இந்த முக்கோண வடிவை எதுக்கு உருவாக்குறாங்கன்னா, அதை சுற்றி வாழ்கிற எல்லாருமே அதை பயன்படுவாங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து கும்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒரு க்ஷேத்திரம், ஒரு கோயில் இருக்குன்னா அது அருகாமையில் நீங்கள் வாழ்ந்தாலே உங்களுக்கு அதுக்கான பயன் பெற முடியும் அப்படிங்கிறதுனால தான் siddhargal இதை உருவாக்குறாங்க. மண்டைக்காட்டுலேயும் பார்த்தீங்கன்னா பைரவ சித்தர்னு ஒருத்தர் பக்கத்துலேயே இருக்கிறாரு. அவர் தான் அந்த அம்மனை அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு. siddhargal எப்பயுமே ஒரு பேக் ஸ்டேஜில் இருப்பாங்க, எப்பயுமே ஒரு திரைக்கு பின்னாடி மறைவில் தான் இருப்பாங்க. முன்னில் அவங்க வைக்கிறது வந்து அவங்க உருவாக்குன சக்தி உருவங்களை தான் அவங்க முன்னோக்கி முன்னில் வைப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து ஒரு மனிதர்னா எடை போட ஆரம்பிச்சிருவாங்க. இவர்னா இப்படி இப்படி பண்ணுறாரு, இவர்னா அப்படி பண்ணுறாரு. ஏன்னா நம்மளும் மனிதராக இருக்கனால ஒரு மனிதரை எடை போடுறதுலேயே தான் இருப்போம். அதனால அவர் ஒரு மதிப்பு இருக்காது. எப்போ ஒரு தேவதையை ஒரு கடவுளை உருவாக்குறாங்களோ அப்போ தான் அவங்கள நம்ம வந்து கும்பிட ஆரம்பிப்போம். அந்த நம்ம ஜட்ஜ்மெண்ட் மைண்ட் இருக்காது. அதுக்காக தான் எப்பயுமே siddhargal வந்து ஒரு சக்தி ரூபத்தை உருவாக்கி கொடுத்துருவாங்க. எந்த ஒரு கோயில்களையும் பார்த்தீங்கன்னா எதர் ஒரு சிவாச்சாரியார் வந்து உருவாக்குவார், இல்லைன்னா ஒரு siddhar வந்து உருவாக்குவார். ஆனால் அவங்க வந்து ஒரு பேக் ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா நான் சொன்ன அதே காரணத்துக்கு தான். ஏன்னா மக்கள் வந்து கூடிய வரை ஒரு ஒரு காலகட்டத்தில் என்ன இவர் இப்படி பேசுகிறாரு, இவர் எப்படி சித்தராக இருக்க முடியும்? இன்றைக்கே பார்த்தீங்கன்னா பல குருமார்களை இப்படி தான் நம்ம வந்து எடை போடுறோம். இவர் என்ன இப்படி பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இவர் எப்படி சித்தராக இருக்க முடியும்? நம்மளுடைய கண்ணோட்டத்துக்குள்ளே ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சுருப்போம். அதுக்குள்ளே ஃபிட்டானால் மட்டும்தான் இவர் siddhar நினைப்போம். அதை மீறி அவங்க இருப்பாங்க, அது நமக்கு புரியாது. அதனால தான் அவங்க சக்தி ரூபங்களை உருவாக்கி நிறுவி மக்கள் அதில் பயனடையட்டும் அப்படிங்கிறது. இதை குலதெய்வமாக அவர் உருவாக்குனாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கம்யூனிட்டி பீப்புள் இங்கே வந்து பயன்படுறனால இது ஒரு கிராம தேவதையாகவே ஆயிடுச்சு. காலப்போக்கில் இது வந்து அப்படி தான் வளர்ந்துக்கிட்டே வருது. இந்த தெருவில் மட்டும் இல்லாமல் பக்கத்து ஊர்ல இருந்து எல்லாமே வராங்க. இந்த முக்கோணத்துக்கு எப்பயுமே ஒரு சக்தி வளையம், சக்தி உருவம் உருவாக்கும் போது அதுக்கு பாதுகாப்பு வேணும். இந்த முத்தாரம்மன் கோயிலுக்கு இவர் தான் கஷேத்திர பாலகர், மாடசுவாமின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த முக்கோணத்துக்கே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு சாஸ்தா இருக்கிறாங்க, அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு சாஸ்தா கோயில் இருக்குது. இந்த முக்கோணத்துக்கு பாதுகாப்பு எதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் ஒரு கஷேத்திரத்துக்கு அப்படின்னா, உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்தி உருவம் கொடுக்குற நிலையில இருக்குது. யார் கொடுக்குற நிலையில இருக்கிறாங்களோ அவங்க திறந்த நிலையில இருக்கிறாங்க. திறந்த நிலையில இருந்தாலே அவங்களுக்கு எப்பயுமே ஆபத்து. அதுக்காக தான் எப்பயுமே ஒரு கஷேத்திர பாலகர்கள் இருப்பாங்க. பெரிய பெரிய ஆகம கோயில்களில் பார்த்தீங்கன்னா சுற்றி பலிபீடங்கள் இருக்கும். 8 திக்கில் திக்பாலர்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேரளாவில் கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா 3 தடவை ஸ்ரீவேலின்னு ஒன்று பண்ணுவாங்க. உள்ள நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் வெளியில் வந்து ஒவ்வொரு பலிபீடத்துலையும் போட்டுகிட்டே போவாங்க. அரிசி போடுவாங்க, சோறு சமைச்ச அன்னம் போடுவாங்க. இது எதுக்கு பண்ணப்படுதுன்னா, ஸ்ரீவேலி, ஸ்ரீ அப்படின்னா டிவைன் சக்தி, வேலின்னா ஃபென்ஸ் போடுறாங்க. இந்த ஃபென்ஸுக்குள்ளே தான் அவங்க வந்து திறந்த நிலையில் இருக்க முடியும். வேற எந்த பாதிப்பும் அவங்களுக்கு வரக்கூடாத அளவுக்கு இது 3 வேளை பண்ணுவாங்க ஸ்ரீவேலிங்கிறது. அது பண்ணாதான் உள்ளுக்குள்ளே இருக்கிற தேவதை சக்தி மிக்கதாக இருக்க முடியும். siddhargal வந்து அவங்களுடைய உடலையே ஒரு யந்திரமாக மாற்றி வெளியில் அந்த சக்தி உருவத்தை ஏற்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி தான் அந்த மணவை siddhar, நம்ம சொல்லக்கூடிய போத்தின்னு நாங்கள் செல்லமாக அழைக்கக்கூடியவர். அவர் வந்து முத்தாரம்மனை இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறார், நிறுவியிருக்கிறாரு. இங்கே மாடன் நிறுவியிருக்கிறாரு. முத்தாரம்மன் பக்கத்துலேயே எசக்கியம்மன். எப்பயுமே வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு துணை இல்லை அக்கா தங்கச்சி இப்படிங்கிறதான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இங்கே குலசேகரப்பட்டினத்தில் தான் முத்தாரம்மனுடைய மூலஸ்தானம்.
இங்கே அவர் நிறுவி இருக்கிறதுல உருவம் கிடையாது, வெறும் ஒரு பீடம் மட்டும்தான். இதுக்கு பேர் சங்கல்ப பிரதிஷ்டை அப்படின்னுவாங்க. அதாவது உருவம் இல்லாமல் அவங்களுடைய சங்கல்பம் மூலமாக, தங்களுடைய மன திடமும் சித்தி மூலமாக ஒரு உருவத்தை சக்தி நிலையை அங்கே நிறுவும் போது அது பேர் சங்கல்ப பிரதிஷ்டை. இப்போதைக்கு ஒரு திரிசூலம் வச்சிருக்கிறாங்க. பௌர்ணமி போன்ற நாட்களில் மட்டும் முகம் வைப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு ரிலேட் பண்ணுறதுக்கு ஒரு உருவம் வேணும். இது எப்படின்னா, நீங்கள் குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை வளரும் போது ஒரு பொம்மை கொடுக்கணும் தூங்குறதுக்கு. ஆனால் அவங்க வளர வளர அந்த பொம்மையை விட்டுருவாங்க. இதே மாதிரி தான் மனிதர்கள் ஆன்மீக பாதையில் வரும்போது முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு உருவம் வேணும். அந்த உருவத்து கூட தான் கனெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நாளில் அருவ நிலைக்கு போவாங்க. இதுதான் சித்தர்களுடைய நிலை. சித்தர்கள் நிலை அருவ நிலை, தங்களுக்குள்ள ஆழமாக போகிறது தான் அவங்களுடைய நிலை. இது வந்து மாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒவ்வொரு வருஷமும் இங்கே வந்து குரு பூஜை நடக்குது. இதில் வந்து இந்த டாக்குமெண்ட்லேயே நாங்கள் வந்து பார்த்துருக்குறோம், இந்த மாதிரி இந்த குரு பூஜை நடத்துறதுக்காக தான் இந்த லேண்டை வந்து இந்த நிலத்தை நாங்கள் வந்து தானமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் அந்த பத்திரத்தில். இது வந்து ஓலையில் மலையாளத்தில் இருந்தது, இப்போ வந்து அதை வந்து தமிழில் எழுதியிருக்கிறாங்க. இந்த தெருவில் இருக்கிறவங்க அவங்க எல்லாம் வந்து அவங்க எங்களுடைய மூதாதையர்கள் 120 வருஷம்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 6-7 ஜென்ரேஷனுக்கு மேலே, தலைமுறைகளுக்கு மேலே அவங்க வந்து இதெல்லாம் சேர்ந்து நடத்தி இருந்திருக்கிறாங்க. இப்பயுமே நாங்கள் வந்து அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். குரு பூஜையும் அன்னதானமும் அன்னைக்கு வருஷத்தில் ஒரு தடவை நடக்கும். இங்கே செவ்வாயும் வெள்ளியும் இங்கே வந்து பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே தான் போய் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து நடத்துகிறாங்க. அந்த தான் இங்கே இப்போ வந்து நடைமுறையில் இருந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது இல்லாமல் ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய கொடை விழா, அதில் இந்த கோயிலாக இருக்கட்டும், இல்லை கிணத்தங்கரை பத்ரகாளியாக இருக்கட்டும், இல்லை உஜ்ஜயினியாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த விநாயகர் கோயிலில் தான் ஆரம்பிப்பாங்க ஊர்வலம். அதுக்கப்புறம் இந்த 3 கோயிலுக்கும் போயிட்டு தான் வருவாங்க. இது எதனாலன்னு உங்களுக்கு காரணம் புரியலை. நாங்கள் பிரச்சனத்தில் தெரிஞ்சதுனால எங்களுக்கு தெரியும். இந்த 3மே வந்து மணவை சித்தர் உருவாக்குனதுனால அந்த முறை இன்னுமே வந்து கடைபிடிக்கப்படுது. அந்த கொடைன்னு வரும்போது கொடை விழா 3 நாள் கொடை விழா நடக்கும்போது இவங்க வந்து இங்கேருந்து பெண்கள்லாம் தேங்காயில் விளக்கு எடுத்துட்டு தட்டில் பூஜை சாமான்கள்லாம் எடுத்துட்டு ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் ஆரத்தி எடுத்துட்டு வந்து தான் இங்கே வந்து கொடை விழா ஆரம்பிக்குது. இது பல பல தலைமுறைகளாக இது வந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிற ஒரு பழக்கமாக இருக்குது. கோலம் போடுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய யந்திரம் வரைகிறதுடைய டெக்னாலஜி இது. இன்னைக்கு அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் இதுக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க, இதுக்கு ஃபிபனாச்சி ரேஷியோ இருக்குது, இது இருக்குது, அது எல்லாம் சொல்கிறாங்க. லெஃப்ட் பிரெயினும் ரைட் பிரெயினும் கனெக்ட் ஆகுதான் இது வரையும் போது.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.